Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய பழம், என்ன தான் பழம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூடைகளில் மூடி வச்சாலும் சரி, ஒரு சில டைமில் நம்ம ஓப்பனில் வச்சாலுமே சரி, கரப்பாம்பூச்சி ஏறவும் செய்யுது. அதே சமயத்தில் நம்ம பழம் ஓப்பனில் வச்சாலும் சரி ஈ முக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஈ முக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கரப்பாம்பூச்சியுமே வந்து ஏறாமல் இருக்க ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து மாம்பழத்துக்குமே இது சேம் வந்து இதே டிப்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் வீட்டில் என்ன ஸ்வீட் பாக்ஸோ, அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் எதுனா செய்கிறீங்க பாயசம் அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய பாத்திரத்தில் இந்த மாதிரி கீழே வந்து எதனா ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ரு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பழத்தை கூடையே இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஈயுமே முக்காது, அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சியுமே ஏறாது. இதே இதே போல் டிப்ஸு நீங்கள் பாயசம் அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் எதுனா செய்கிறீங்க இல்லை ஸ்வீட் பாக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சியுமே சரி கரப்பாம்பூச்சியுமே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இருக்கக்கூடிய உலர் திராட்சை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உலர் திராட்சை கொஞ்ச நாள் ஆனுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு ஆயிரும். ஸோ அந்த பிசு பிசுப்பு ஆகாமல் நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கணும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே இதுக்கு மேலே கொஞ்சமாக அரிசி மாவு இந்த மாதிரி தூவிக்கிங்க. தூவுனதுக்கப்புறம் நல்லா எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேணும்னு வந்து எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா நம்மளுக்கு வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number three friends, நம்ம வீடுங்களில் பார்த்தீங்கன்னா இப்போது துவரம் பருப்புலாம் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக தான் வாங்கி வைப்போம். ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த அளவு தான் வாங்கி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு பூச்சி வர ஆரம்பிச்சிது. ஸோ அந்த மாதிரி வண்டு பூச்சி வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணலான்னா வாங்கிட்டு வந்ததுமே பருப்பு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா கனமாக இருக்கணும். அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்து அந்த பருப்பு அதில் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துட்டே இருங்க. கலர்னதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். பருப்பு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வண்டு பூச்சி வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம வீடுங்களை வாங்கக்கூடிய எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே ஒரு மாதிரி வந்து கலருமே மாறிடுது. அதே சமயத்தில் ரொம்பவும் வந்து அந்த எலுமிச்சை பழத்துடைய தோல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காய்ந்து போன மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி காய்ந்து போகாமல் அதே சமயத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக தேங்காய் எண்ணெய் நல்லா மேலே தடவி விட்டதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். எலுமிச்சை பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் காயெல்லாம் கட் பண்ணோம். அது ஒரு சில காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும் டக்குன்னு. ஸோ அந்த மாதிரி கலர் மாறுற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடுங்களில் அரிசி கழுகுனா தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம சமையல் பண்ணும்போது காய்கள்லாம் கட் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி கலர் மாற காய்கள்லாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் சமையல் பண்ணுங்களேன். எந்த ஒரு காயுமே வந்து கருத்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபேன் போட்டாலும் சரி தாங்கவே முடியல அந்த வெயில். ஸோ அந்த வெயிலுக்கு ஏசியே இல்லாமல் நல்லா குளு குளுன்னு இருக்கணும். ஏசி போட்டாலும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி நல்ல ஒரு பிளாஸ்டிக் நல்ல ஒரு பெரிய பாக்ஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு கொட்டாங்குச்சி நான் வச்சுருக்கேன். உங்கள் வீடுங்களில் பெரிய பாக்ஸாக இருந்தாலும் ஒரு நாலு கொட்டாங்குச்சி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி நிரப்பி வச்சுக்கலாம். தண்ணி நிரப்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் வந்து ஃப்ரீசருக்குள்ளே தான் எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து நல்லா ஐஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகி வரணும். இதை வந்து நான் வந்து ஒரு எட்டு மணி நேரமாக ஃப்ரீசரில் வச்சு இப்போ எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இடங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் தாக்கம் தாங்க முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்து நல்லா ஐஸ் கட்டி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி அரிசி சாக்கு பை இருக்கலாம். ஸோ அதை விரிச்சுக்குங்க. இதுக்கு மேலே வந்து நல்ல கனமான துணியை விரிச்சுக்கலாம். விரிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம கொட்டாங்குச்சியை நல்லா ஐஸ் கட்டியாக ஃப்ரீஸ் ஆக்கி எடுத்துருக்கோம்ல, அதை இது மேலே வச்சிடலாம். எதுக்குன்னா ஐஸ் எல்லாம் உரைய ஆரம்பிச்சுன்னா தண்ணி வந்து கீழே டைல்ஸ் விடும். ஸோ பசங்களாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா வழுக்கி ஸ்லிப்பாகி விழுந்துருவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி துணி வச்சுக்க சொன்னேன். ஸோ இன்னொன்றுமே வந்து யூஸ்ஃபுல்லானது சொல்கிறேன் பாருங்கள். இந்த தண்ணி வந்து அந்த துணிகளில் படுறதுனால கூலிங் வந்து இன்னும் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இதை வந்து ஃபேனுக்கு கீழே நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா டேபிள் ஃபேன் இருந்தாலும் ஒரு சேருக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டாலும் போதும், நல்ல நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன ஆறு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நிறைய பேர் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.